இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா, அன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு நூடுல்ஸ் தான் பண்ண போகிறோம். வச்சு ஒரு நூடுல்ஸ், சிறுதானிய நூடுல்ஸில் நம்ம காயெல்லாம் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். சிறுதானியத்தில் வந்து சாமை எல்லாத்தையும் எல்லா இதுலேயுமே நூடுல்ஸ் வந்து கிடைக்கிது. சாமை, குதிரைவாளி, கம்பு, கேழ்வரகு எல்லாத்துலேயுமே நூடுல்ஸ் வந்து இப்போ கிடைக்கிது. அந்த நூடுல்ஸில் வந்து இப்போ நான் வாங்கியிருக்கிறது வந்து சாமை நூடுல்ஸு. அந்த சாமை நூடுல்ஸில் விட நிறைய காய்கறிகள்லாம் சேர்த்து நம்ம காரசாரமாக நல்லா ஒரு நூடுல்ஸ் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, நைட்டு டின்னருக்கோ எதுக்காவது வந்துட்டு செஞ்சு சாப்பிட்லாம். சரி, ஒரு ரெசிபியை நம்ம பசங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த சாமை நூடுல்ஸ் வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். நூடுல்ஸ் செய்கிறதுக்கு வந்து நான் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சிறுதானியம் வந்து இந்த சிறுதானியம் தான் எடுத்திருக்கேன். சிறுதானிய சாமை நூடுல்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து பீன்ஸு, கேரட்டு, கோஸு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி தான் இவ்வளோ தான் தேவையான பொருள். காய் வந்து என்ன எவ்வளோ ஜாஸ்தி போடணுன்னாலும் உங்களோட நம்மளுடைய இஷ்டம்தான், காய் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு சின்ன வெங்காயம் ரெண்டு வெங்காயம், தக்காளி நல்லா பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நூடுல்ஸை வந்து தாளிக்கிறத பார்ப்போம். இப்போ இந்த நூடுல்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா, நாளைக்கு இந்த மாதிரி ஒரு பாக்கெட்டில் நூடுல்ஸ் வந்து இப்படி ரெண்டு பீஸாக இருக்கும். உள்ளுக்குள்ளே ஒரு ரெண்டு மசாலா பாக்கெட்டும் வச்சுருக்காங்க. இதை வந்து நான் கொஞ்சம் ரொம்ப நீள நீளமாக இருந்ததுன்னா சாப்பிடும்போது வாயில் இழுத்துக்கிட்டே போவோம். அதனால் கொஞ்சமாக அப்படி இப்படி ரெண்டு ரெண்டாக கொஞ்சம் உடச்சி வச்சுக்கிறேன். வந்து ஒரு ஒரு செம்பு கிட்ட நல்லா தண்ணி கொதிக்க கொதிக்க வச்சுருக்கேன். கொதிச்சிட்டு இருக்கிற தண்ணியில் வந்து இந்த நூடுல்ஸை எடுத்து போட்டு நல்லா வேக விடணும். இந்த நூடுல்ஸ் வந்து நம்ம சாதாரண நூடுல்ஸ் நினைக்கி சீக்கிரமாக வெந்துடும். இந்த சிறுதானிய நூடுல்ஸ் வந்து வேகிறதுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் அங்கிட்ட ஆகும். அந்த அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துருவோம். அடுப்பில் அந்த நூடுல்ஸ் வந்து வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, நான் இதில் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா கிட்ட சேர்த்துட்டேன். அஞ்சு பச்சை மிளகாய் வந்து நல்லா பொரிய வச்சுருக்கேன். வெங்காயம் வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். இதோட பீன்ஸு, கேரட்டு, கோஸு மூணுத்தையுமே சேர்த்துட்றேன். காய் வந்து நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குவோம். உப்பை வந்து சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அப்படியே நம்ம தக்காளியை அரைச்சி தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து உள்ளே சேர்த்துருவோம். ஒரு தட்டை போட்டு மூடிட்டோம் அப்படின்னம்னா தக்காளி நல்லா குழைவாகி மசிஞ்சு வரட்டும். நூடுல்ஸ் வந்து நல்லா வெந்து வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வந்து நல்லா வடித்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அன்னைக்கு அந்த நூடுல்ஸு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்படி எண்ணெயை சேர்த்துட்டு அப்படி ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம்.
இந்த மாதிரி வடிகட்டி இல்லை அப்படின்னு நம்ம அன்னைக்கு வேறு எதனா ஒரு தட்டு போட்டு கூட அப்படி வடித்து கூட எடுத்துக்கோங்க. இந்த சிறுதானிய நூடுல்ஸ் வந்து வெந்து கரெக்டாக இருக்குது. நல்லா பஞ்சு மாதிரி வேகணும். கையை வச்சு நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக நசுங்குற அளவுக்கு வே வேக வச்சு எடுத்துக்கணும். வந்து இந்த காய் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்து வந்துட்டு உங்களுக்கு வந்து காய் வந்து நான் வந்து நைஸாக வெட்டி போட்டிருக்கிறதுனால இந்த எண்ணெயிலேயே வெந்துருச்சு. அதுக்கடுத்து வெங்காயத்தில் உள்ள தண்ணி தக்காளியில் உள்ள தண்ணியிலேயே வெந்து வந்துருச்சு. அடுப்பை வந்து காய் வேக வைக்கும்போது ஸ்லோவாக வச்சிங்க அப்படின்னு சொன்னோம்னா அன்னைக்கு நல்ல காய் வந்து அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியிலேயே வெந்து வந்துடும். நீங்கள் அப்படி வந்து பெருசாக வெட்டியிருந்தீங்க, கொஞ்சம் நைஸாக என்னால் கட் பண்ண தெரியல, பெருசாக வெட்டியிருந்தீங்கன்னு அன்னைக்கு காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக அப்படி தண்ணியை ரெண்டு தடவையாக தெளித்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மசாலா பொடி இருந்தது இல்லையா, அதில் நான் பாதியை வந்து இதில் காயில் சேர்த்துட்றேன். கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ நூடுல்ஸை வந்து சேர்த்துட்றேன். மீதம் இருக்கிற மசாலாவையும் நல்லா மேலே தூவி விட்டுறலாம். தூவி விட்டு மேலே காய்கறி எல்லாமே நல்லா அப்படி கலந்து வர்ற மாதிரி நல்லா அப்படி கிளறி விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் அடுப்பை நல்லா ஸ்லோவாக வச்சு நல்லா அந்த நூடுல்ஸில் உள்ள தண்ணி வந்து கொஞ்சம் இழுத்து வரணும். அப்போ தான் கொஞ்சம் சத சதன்னு இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா இதுவாக இருக்கும். அதனால் இந்த நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த நூ தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கிளறி விட்டுட்டு இறக்கிடலாம். வேண்டிதான் சிறுதானிய நூடுல்ஸ் வந்து ரெடி. ஒரு சாமை நூடுல்ஸ் வச்சு நூடுல்ஸ் செஞ்சாச்சு. நீங்களும் செஞ்சதை பார்த்துருப்பீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரி ஒரு நூடுல்ஸ் வாங்கி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு ரெசிபி, ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி வேணும்னு நினைக்கி இந்த அக்கா சமையல் அறையை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.